தெய்வம் மனிதனாக அவதாரம் செய்வதும் மனிதன் தன் சாதனையால் தெய்வ நிலை அடைவதும் என்கிறார் மாக்ஸ் முல்லர். தன் கணவனை கல்லானாலும் கொண்டு வாழ்வது நம் பாரத பண்பாடு. ஆடை மாற்றுவது போல ஆடவனை மாற்றிக்கொள்வது வெளிநாட்டு பண்பாடாகும். இங்கு கற்பொழுக்கத்தில் சிறந்து விளங்கிய கண்ணகியின் சிறு காட்சி ஒரு பக்கம். கண்ணகி வீட்டில் அமர்ந்திருத்தல்.
அக்கா அக்கா கண்ணகி அக்கா, அக்கா கண்ணகி அக்கா.
என்னம்மா பதறி வருகிறாய்?
உன் கணவனை மதுரை மாநகர் வீதியில் அரசவை கும்மதாக வெட்டி விட்டார்கள் அக்கா.
என்ன, என் கணவரை வெட்டி விட்டார்களா? என் மன்னவனை வெட்டி விட்டார்களா?
ஆமாக்கா, உன் கணவனை வெட்டி விட்டார்கள் அக்கா.
என்ன நீ சொல்ற? என் கணவரை வெட்டி விட்டார்களா? ஐயோ ஐயோ, என் சுவாமி சுவாமி. பொன்னிறத்து மேனியிலே புவியிலே கிடக்குதையோ, வண்ண மாலை அலங்கரித்து மண் மீது கிடக்குதையோ, நடந்ததொரு செய்திதனை நானிலத்துள் தான் அறிந்தார். ஐயோ என் சுவாமி சுவாமி, உங்களுக்கா இந்த கதி? மதுரை மாநகரிலே அநியாயமாக வெட்டுப்பட்டு சாக வேண்டும் தான் என்று வந்தீர்களா? காவிரி மூப்பட்டினத்தை விட்டு என்னையும் அழைத்து வந்து சிறப்புடன் வாழ வைக்க வேண்டும் என்று சொன்னீர்களே என் சுவாமி சுவாமி, உங்களுக்கா இந்த கதி? மன்னவனே மன்னவனே, மாண்புமிகும் மன்னவனே, போனீரோ என் சுவாமி பொல்லாத பூமிக்கு மன்னவா என் பிராணநாதா சுவாமி. தேடி வந்த மன்னனுக்கு சண்டாளி சிலம்பதனை காட்டாமல் நான் இருந்தால், வாய் புதைத்து நான் இருந்தால் இந்த மாமதுரை வருவதுண்டோ என் மன்னவா என் பிராணநாதா சுவாமி. கூறாக்கி உயிர் மாய்த்து விட்டேன் அந்த கொற்றவன் பாண்டியன் தானே சுவாமி. சுவாமி பாருங்கள் சுவாமி, உங்களது கண்ணகி வந்திருக்கிறேன் சுவாமி, ஏறெடுத்து பாருங்கள் சுவாமி. நீங்கள் மட்டும் என்னை மட்டும் விட்டு விட்டு சென்று விட்டால் இது சரியாகுமா சுவாமி? சுவாமி பாருங்கள் சுவாமி, உங்களது கண்ணகி வந்திருக்கிறேன் சுவாமி. காவிரி மாநகருக்கு சென்றேனே ஆனால், அடி கண்ணகி அடி கண்ணகி, உன் கணவர் எங்கே அடி கேட்டால் நான் என்ன சுவாமி பதில் சொல்வேன்? ஐயோ என் சுவாமி சுவாமி. இப்படி அழுது அழுது புலம்பிக் கொண்டு இருந்தோமே ஆனால் அரசனிடத்தில் யார் சென்று போய் நீதி கேட்பது? என் கணவர் மடிந்தது உண்மையா இல்லை, அவர் கள்வன் இல்லை என்பதை நான் நிரூபித்து காட்டாமல் வாழ மாட்டேன். மற்ற பெண்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? இதோ அந்த மன்னன் மன்னனை ஆராயாமல் விட மாட்டேன். ஆய குல பெண்களே, வாருங்கள் என்னோடு எழுந்து புறப்பட்டு அரசினிடத்தில் நீதி கேட்கலாம். நாளைக்கு உங்களுக்கும் இந்த கதி ஏற்படக்கூடாதென்றால் வாருங்கள் என்னோடு எழுந்து புறப்பட்டு. காய்ந்து வரும் சூரியனை கதிரவனை தீர்ப்புரைப்பீர் நெருப்பிலவா என் கணவன் நிச்சயமாக கள்வன் தானா? கடல் போலே சொத்துடையார் கள்வன் என்றால் நம்புவாயா? மடமன்னன் சொன்னது போல் என் மணாளன் கள்வன் தானா? இல்லை இல்லை இல்லை, என் கணவன் கள்வன் இல்லை என்பதை நான் நிரூபித்து காட்டுகிறேன். வாயிலோயே வாயிலே, அரை பறை பெரியது நெஞ்ச துயிர்ப்பை தன் வாயிலோயே, கணவனை இழந்தவர் கனகத்தால் போ.
மகாராஜா,
என்ன?
யாரோ ஒரு பெண் அவள் விரித்த கூந்தலும் அவிழ்ந்த தலையுமாக நிற்கிறாள். மன்னனை பார்க்க வேண்டும் என்கிறாள்.
சரி, அவளை இங்கே அழைத்து வரச் சொல்.
சரி, பெண்ணே, உன்னை மன்னன் அழைக்கிறார்.
கண்ணீருடன் கலங்குகின்ற காரிகையே, யாரம்மா நீ?
என்னையா யார் என்று கேட்கிறாய்? எனது ஊர் புகார் நகரம். இதோ வாளால் வெட்டி வீழ்த்தி கிடக்கும் உண்மையிலே அவர் குற்றவாளி அல்ல. பெரும் செல்வந்தர்களுக்கெல்லாம் பிள்ளையாக பிறந்தவர், கோடீஸ்வரர்களுக்கு மருமகனாக வைத்திருந்தவர். அப்படிப்பட்டவரை உன் மனையாளுடைய கால் சிலம்பை திருடிய கள்வன் என்று குற்றம் சுமத்தி கொன்று குவித்து விட்டாயே மன்னா.
என்ன நீ புலம்புகின்றாய்? அநீதியை கண்டிப்பது இந்த அரசனுடைய நீதியாகும். உன் கணவன் கள்வன்.
இல்லை இல்லை இல்லை, இனி ஒருபொழுதும் என் கணவன் கள்வன் என்று உன் வாயால் பேசாதே. என் கணவன் கள்வன் என்றால் எங்கே கொண்டு வர சொல்லும் உன் மனையாளுடைய கால் சிலம்பை உன் கண் முன்பதாகவே நான் நிரூபித்து காட்டுகிறேன்.
யாரங்கே? அந்த காற்சிலம்பை எடுத்து வாருங்கள்.
உன் மனையாளுடைய கால் சிலம்பு முத்து பரகலா, ஆஹா, முத்து பரகள் கொண்டிருக்கும் முத்தான வடிவம் கொண்டிருக்கும் இந்த கால் சிலம்பை வைத்து என் கணவனை கள்வன் என்று முடிச்சூட்டி விட்டாயே. இதோ என் கணவன் கொண்டு வந்த கால் சிலம்பு. என்னுடைய கால் சிலம்பு மாணிக்க பரகலா,
ஐயா, மாண்டதுவே செங்கோலும் பொன்சை கொல்லர் சொல் கேட்டு உச்சி கெட்டு போனேன். யானை கள்வன், யானை மன்னன், மண்பதை காக்கும் தென் புலன் காக்கும், என் புலன் கெடுக, என் ஆயுள் கெடுக.
கணவனை இழந்த பின்னா காவிரியில் வாழ்வதற்கு, மன்னவனை பிரிந்த பின்னா மாநிலத்தில் வாழ்வதுண்டா?
இந்த இருவரை உயிர் நீக்கம் செய்தால் மட்டுமே போதாது, எந்த மதுரை மாநகரம் என் கணவனை உயிர் நீத்தம் செய்வதற்கும் அநீதி வழங்குவதற்கும் சாதகமாக இருந்ததோ அந்த மதுரை மாநகரை நான் எரித்து காட்டாமல் இருக்க மாட்டேன். அந்தணர், அறவோர், பசு, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், பத்தினி பெண்கள் இவையெல்லாம் விட்டுவிட்டு இந்த மதுரை மாநகரமே கொழுந்து விட்டு எரியட்டும், கொழுந்து விட்டு எரியட்டும். எரியோ தீ, எரியோ தீ, எரியோ தீ.
அம்மா கண்ணகி, உன் கோபக்கடலை அடக்கம்மா. உன் முன்வினை பயனால் தான் உனக்கு நிலைமை ஏற்பட்டுள்ளது. இப்பிறவியில் இதோ வெட்டுண்டு கிடக்கும் கோவலன், முப்பிறவியில் அவன் காவலன். அதனால் உன் முன்னே பயனை எண்ணிக்கொண்டு சாந்தமாக அம்மா. எரிகின்ற இந்த மதுரை சாத்வீகமாகி நீ தெய்வ திருவருளாக காட்சியளிக்க வேண்டும் அம்மா.
நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். வந்தே மாதரம்.